அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, நேற்று ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். தேனி மாவட்டத்துக்கு வரேன், அது போக்கே நாயக்கனூரா, போடி நாயக்கனூருக்கு. அவன் வந்த உடனே நம்ம கையால் வந்து நம்ம செந்தில் ஐயா வந்துட்டு பால் குடம் எல்லாம் கொடுக்க சொல்லி அம்மனுக்கு அபிஷேகம் முடிஞ்சது. இந்த தை திருநாளில் வந்து சரி நம்ம அம்மாவுக்கு அங்கே இல்லைனாலும் பரவாயில்ல, இங்கே வந்து இந்த பூஜை முடிச்சுட்டு நம்ம காட்டார் அம்மாவுக்கு போய் பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். இந்த அம்மனுடைய தரிசனம் கிடைச்சதுல மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் அம்மனுக்கு செய்யக்கூடிய அபிஷேகங்கள் எல்லாமே என்னுடைய கையால் ஐயா செஞ்சதுக்கு ஐயாவுக்கு மனமார்ந்த நன்றிகள் பல. அது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களும் கோயிலும் அவர் போலவே ரொம்ப அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களும் நல்லா அன்பாக எல்லாருமே நல்லா பேசினாங்க. செல்ல பிள்ளைங்கள வந்து பார்த்ததுல ரொம்ப ஒரு சந்தோஷம். ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம காட்டாரம்மா எப்படி அங்கே தனியாக அழகாக இருக்கிறாங்களோ அதே போலவே இங்கே இருக்குது. இப்போ அம்மனுக்கு அபிஷேகம்லாம் முடிஞ்சு அலங்காரம் செஞ்சுட்டு இருக்காங்க. அலங்காரம் செஞ்ச உடனே ஐயாவை ரெண்டு வார்த்தை பேச சொல்லிட்டு நம்ம அப்படியே காட்டாகரம் கிளம்ப வேண்டியதான் செல்ல பிள்ளைங்களா. அதுக்கப்புறம் ஐயாவுடைய குடும்பம் எல்லாம் இங்கே தான் இருக்காங்க, அவங்களையும் காமிச்சிடுறேன். அம்மா வாங்க, எங்கே போயிட்டாங்க? செல்ல பிள்ளைங்களா, இவங்க தான் நம்ம செந்தில் ஐயாவுடைய மனைவி அம்மா. அம்மா அம்மா உங்க பேர் சொல்லுங்க.
மாரியம்மா.
மாரியம்மா. அப்புறமா ஐயா வந்த உடனே எல்லாருமே அறிமுகப்படுத்தினாரு. கண்டிப்பாவே கள்ளம் கபடம் இல்லாத ஒரு உள்ளங்கள் பார்த்த உடனே ஒரு ஒரு நல்ல நாள்ல வந்து ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தாதான் அந்த வருஷம் எல்லாம் நல்லதே நடக்கும் நமக்கு. அப்ப அந்த நல்ல நாள்ல வந்து நல்ல உள்ளங்கள்லாம் சந்திச்சிருக்கு இல்லையா? அப்ப இனிமே நம்மளுடைய கர்ம வினைகள்லாம் தீர்ந்து ஒரு நல்லது நடக்கட்டும் நிச்சயமா. அப்புறமா நம்ம இங்க இருக்கக்கூடிய தேனி மாவட்ட மக்களும் கண்டிப்பாவே இங்க ரொம்ப அன்பானவங்க. அது வார்த்தைகளே இல்லை, ஒரே ரொம்ப ஒரு சந்தோஷம். வந்த உடனே எல்லாருமே பார்த்ததுல மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அம்மா வந்து ஒரு ஒரு இடமும் அழகா அற்புதமா அமைச்சிருக்காங்க. பைரவர் சுவாமி தானே இப்போ அங்கே இருக்கிறது, பைரவர் சுவாமி இங்கே இருக்குது செல்ல பிள்ளைங்களா. இதெல்லாம் பார்க்கும்போது நான் சரி அம்மா விட்டு வர்றதுக்கு இங்கே மனசு இல்லை, இருந்தாலும் இன்னைக்கு நாளில் இங்கே வரணும் அப்படின்றது என் தலையில் எழுதியிருக்கிற அனுகிரகம். அது யாராலையும் மாற்ற முடியாது. வந்தாச்சு, பூஜைகள் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய செல்ல பிள்ளைங்க எல்லாரையும் அப்படியே பார்த்துருங்க. அம்மா எல்லாம் ஒரு வணக்கம் சொல்லுங்க எங்கள் செல்ல பிள்ளைங்களுக்கு. ஒரு செல்ல பிள்ளைங்களா சொல்லுங்க. அம்மா நீங்க சொல்லுங்க செல்ல பிள்ளைங்களான்னு.
வணக்கங்க.
சரி செல்ல பிள்ளைங்களா, அப்படியே நம்ம அப்பா வந்து உள்ள இருக்கிறாரு. அலங்காரம் முடிஞ்சிச்சா என்னன்னு தெரியல. அப்படியே சாமியும் காட்டிடுறோம், அப்பாவும் காட்டிடுறோம். பார்த்துட்டு நாங்கள் தீபாரத்தனை எடுத்துன்னு கிளம்புறோம் செல்ல பிள்ளைங்களா. அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல.
எல்லாருக்குமே பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் செல்ல பிள்ளைங்களா. அந்த பொங்க வைக்கிறது எப்படி பொங்கி வருமோ அது போல உங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வங்கள் கிடச்சி சீரும் சிறப்புமா செல்வாக்கா பேரும் புகழுமா நீண்ட ஆயுளோட எந்த கெட்ட எண்ணங்கள் இல்லாமல் பிறரை வாழ வைத்து நம்மளும் வாழ வேண்டும். அந்த எண்ணங்களோட புதிய பயணங்கள் என்னுடைய பிள்ளைங்களுக்கு எல்லாம் தொடரட்டும், எனக்கும் தொடரட்டும். சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. செல்ல பிள்ளைங்களா, இன்னொரு விஷயம். அப்போ இந்த குழந்தையோட ஒரு சிவன் வந்து ஒரு உண்மையான ஒரு பக்தன். என்னன்னாக்கா, ஒரு நம்ம ஒரு வார்த்தை, ஒரு நம்ம ஏதோ சொல்கிறோம் அப்படின்னாக்கா அதில் ஏதாவது ஒரு பிழைகள் வரதான் செய்யும். ஆனால் அந்த பிழைகள் வராமல் ஒரு சரளமாக சிவன் ஐயாவுடைய அந்த போற்றிகள் நாமங்கள் சொல்லும்போது அதை சொல்கிறதுக்கான வார்த்தைகள் இல்லை. கண்டிப்பாக இந்த தருணத்தில் தை திருநாள் அதுவுமா இந்த புள்ளையை நான் வாழ்த்திட்டு போகிறேன். இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து பல்லாண்டு இந்த மகன் வாழணும். கண்டிப்பாக ஒரு இடத்துல வந்து என் புள்ள பெரிய ஆளாக வந்து உட்காரணும். பார்த்த உடனே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், இந்த வயசில் இவ்வளோ ஒரு புத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த புள்ள நல்லா இருக்கணும். ஏன்னா இந்த தங்கத்தோட வீடியோவும் நாங்கள் எடுத்திருக்கிறோம். சரளமாக வரக்கூடிய அந்த வார்த்தைகள் உச்சரிப்புகள் எல்லாம் நீங்களே பார்க்குவீங்க. அப்புறம் செல்லம் எங்கள் சேனலுக்கு ஒரு வணக்கம் சொல்லிடுங்க.
வணக்கம்.
அப்புறம் எங்கள் செல்ல பிள்ளைங்களான்னு சொல்லுங்கள். அம்மா வந்து எல்லாருமே நான் செல்ல பிள்ளைங்களா தான் கூப்பிடுறது. அதனால செல்ல பிள்ளைங்களா
ஆ,
கூப்பிடியா எங்கள் செல்ல பிள்ளைகளா,
செல்ல பிள்ளைங்களா சொல்லுங்க.
எங்க செல்ல பிள்ளைகளா,
ஓ ஓகே.
இன்னைக்கு அம்மாட்ட இருக்கிறோம், காட்டாரம்மாட்ட இருக்கிறோம். காட்டாரம்மா சொல்லு,
காட்டாரம்மா மென்மேலும் வளரணும்.
மென்மேலும் வளரணும், அந்த அம்மையப்பரா காட்சி தரணும்.
இந்த அம்மா எப்பரா காட்சி தரணும்.
எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாலையாக சாத்துவாங்க.
எல்லாரும் வந்து மாலையாக சாத்துவாங்க.
நான் காட்டாரம்மாவுக்கு பாமாலை சாத்துறோம்.
நாங்கள் காட்டாரம்மாவுக்கு பாமாலை சாத்துறோம்.
எங்கள் உடல் இருக்க வரையும் பாமாலை சாத்துறோம். எங்கள் உடல் இருக்க வரையும் பாமாலை சாத்துவோம்.
உங்கள் உடம்புக்கும் பாமாலை சாத்துவோம்.
நாங்கள் வந்து அந்த காட்டாரம்மாய்க்கு பாமாலை சாத்த ஆசைப்படுறோம்.
நாங்கள் இந்த காத்தாரம்மாவுக்கு பாமாலை சாத்த ஆசைப்படுறோம்.
ஆமாம், அதேமாரி நாங்கள் மலேசியா போகும்போது இந்த காட்டாரம்மா எங்கள் கூட வரணும், எங்கள் தாயா.
செல்ல பிள்ளைங்களா
சொல்லுங்கள், சொல்லுங்க, அதை சொல்லு.
வருவோம் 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 வரேன் சாமி, வரேன் தங்கமே.
நாங்கள் மலேசியா போகிறோம், சித்திரை மாதம் என் தாயா காட்டாரம்மா என் கூட வருவாங்க.
நாங்கள் மலேசியா போகிறோம். சித்திரை மாதம். என் தாயை எங்கள் காட்டாரம்மா வருவாங்க.
வருவேன் வருவேன், அது வருவேன் வருவேன். செல்ல
நாங்கள் சொற்பொழிவு பண்ணுவோம்.
நாங்கள் சொற்பொழிவு பண்ணுவோம்.
செல்ல பிள்ளைங்களா, ஒரு வார்த்தை நம்ம பேசும்போது நம்ம சொல்லி கொடுத்து பேசணும்னா நம்ம கரெக்டாக பேச மாட்டோம்.
நமசிவாயா.
நான்லாம் வந்து கரெக்டாக பேச மாட்டேன் தங்கங்களா. ஆனால் இது என்ன அழகாக பேசிடுச்சு பாருங்க. என் கருத்து இன்னும் மேலும் மேலும் என் புள்ள நல்லபடியாக வளர்ந்து அவன் ஒரு பெரிய ஆளாக ஒரு லெவலில் வந்து என் புள்ள உட்காரும் போது அம்மா எங்கேயோ பார்த்தோமே, எங்கே பார்த்தோம், அந்த வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னுட்டுன்னு என் புள்ள ஒரு நாளைக்கு சொல்லணும். அந்த வார்த்தை போதும்.
கண்டிப்பாக செல்ல பிள்ளைங்க ரொம்ப ஒரு சந்தோஷம் ஆயிடுச்சு. ஏன்னா இங்கே இருக்கிறவங்களாம் பார்க்கும்போது அந்த மனசில் எதுவும் இல்லாமல் அவங்க அந்த அன்பை ஓடி வந்து அந்த திருநீர் வச்சுக்கும் போது சரி, அவங்களுடைய பேச்சுகள் சரி, எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. சரி செல்ல பிள்ளைங்களா, இப்போ நம்ம அப்பா என்ன சொல்கிறாரு தெரியல, நம்ம கிளம்புறோம்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிடுவோம். அப்பா வந்துடுங்க, எங்கள் சேனலில் ரெண்டு வார்த்தை பேசுவோம், நாங்கள் அப்படியே கிளம்புறோம்.
இல்லை, இப்போ தலை வச்சனே சாமி திறந்தோடனையும் அப்படியே நீங்கள் வீடியோ கொண்டு போயிருங்க.
ஆ ஆ சரிப்பா. ம்.
இன்னைக்கு என் செல்ல பொண்ணு காட்டாரம்மா அப்படின்னு சொல்ல கேட்டு என் செல்ல மக ஏன் இந்த மாதிரி எங்களை மாதிரி ஆனந்தமாக இருக்கணும், எங்களை மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு எல்லா செய்வமும் எல்லா செயலும் அந்த காட்டாரமாவும் ஓம் சக்தியாக இருக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அதே மாதிரி ஏற்கனவே பதிவில் சொல்லியிருப்போம், என் செல்ல மகளுக்கு நாங்கள் பாதுகாப்பு இல்லை, மிகப்பெரிய அரவணை அந்த உடல் இருக்க வரைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என் செல்ல மக வந்து பார்த்திங்கன்னா சாதாரண பொம்பளையாக இருந்து ஒரு கோயில் பூசாரியாக இருக்க அருள்வாக்கு சொல்கிறவங்க இருந்தால் அவங்க வேற, அருள்வாக்கு சொல்லி குறி சொல்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க, அவங்க வேற. ஏன் அவங்க வேற அப்படின்னா, இன்றைக்கி அருள்வாக்கு சொல்கிறவங்க தங்க நகையாக போட்டிருப்பாங்க, கழுத்து நிறைய நகையாக போட்டிருப்பாங்க, வீடு வீடு பிளாட்டாக கட்டி வச்சுருப்பாங்க. என் செல்ல மக வந்து அந்த காட்டாரமாக தான் வேணும், அந்த அம்பாள் தான் வேணும் அப்படின்னு அந்த அம்மாவை உருவாக்கி வச்சுக்கிறாங்க. உருவாக்கி வச்சுருந்தாலே அவங்க நகையெல்லாம் போய் பேங்கில் இருக்குது. மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யார்கிட்டயே பேசுறது கூட ஒரு அக்கௌண்ட்டில் 1000 ரூபா போடுங்க, 2000 ரூபா போடுங்க, 5000 ரூபா போடுங்க கேட்ட இந்த கலியுக காலத்தில் யாராவது மக்களுக்கு எவ்வளோ கஷ்டம், யார்கிட்ட சொல்லுவாங்க, யார் தீர்த்து விடுவாங்க அப்படின்னு ஒவ்வொரு அருள்வாக்கிற பார்க்குறவங்ககிட்ட அவங்களே அருள்வாக்கு சொல்கிறவங்க தெய்வமாக நினைக்கிறாங்க. அருள்வாக்கு சொன்னால் நமக்கு எல்லாம் காப்பாற்றிட மாட்டாங்க அப்படின்னு நாடு விட்டு நாடு விட்டு தேசம் விட்டுலாம் இருக்கிறாங்க. அப்படி ஒரு ஆள்கிட்ட நம்ம அருள்வாக்கு சொல்கிறவங்க என்ன பண்ணுறோம், அவங்ககிட்ட இருக்க வாங்கத்தையும் பார்க்குறோம், சரி பார்க்குறோம். அவங்களே கஷ்டத்தில் இருக்கிறாங்க, என்னென்ன இருக்குன்றாங்க, தாய்கிட்ட பேச முடியாமல் இருக்கிறாங்க, மனைவிட்ட பேச முடியாமல் இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. அவங்கள வந்து என்ன பண்ணணும், பணமும் ஒரு குறிக்கோளாக வச்சுதான் நம்ம அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம், வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பாக பேசுங்க. உங்ககிட்ட வந்து அருள்வாக்கு கேட்டு பேசுகிறவங்கலாம் எது கேட்டாலும் கொடுக்க ரெடியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் உண்மையாக இருக்கணும், அவங்க தேவையை பூர்த்தி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிங்க. இப்போ என் செல்ல மகளாக இருக்குன்னு வச்சுங்க, மிகப்பெரிய ஜனவசியம் வச்சிருக்கு, தேனி மாதிரி ராணி தேனி. இவ்வளோ ஜனவசியம் யாருமே வச்சிருக்கல. அப்படி ஜனவசியம் வச்சிருக்கு அப்படின்னா அந்த அந்த அம்மாட்ட இருக்கிறது, என் செல்லம்மாட்ட இருக்கிறது ஒரே விஷயம் அன்பு மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. அந்த அன்புனாலே இவ்வளோ ஜனவசியம் வச்சிருக்கு, எல்லாம் வச்சிருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை தேவையை பூர்த்தி பண்ணி கொடுக்குறது வச்சிருக்கு அப்படின்னா என் செல்லமகை எப்பயுமே கலங்கக்கூடாது, வைக்கக்கூடாது. என் செல்லமகை என் கூடயே இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அதேமாதிரி என் செல்லமகள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காண்டி வாழ்கிறாங்க, மக்களை பற்றியே பேசுகிறாங்க, மக்களை பற்றி வாழ்கிறாங்க, வைக்கிறாங்க அப்படின்னு. இன்னைக்கு விஜயகாந்தை பற்றி பேசுகிறாங்க, இறந்த பிறகு எல்லாத்தையும் பேசுகிறாங்க. என் செல்லமக அதை பற்றி பேசுனாங்க, எங்களை பற்றியும் போட்டிருந்தாங்க.
அப்புறம் செல்ல பிள்ளைங்களா,
அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பாக்கியம். எத்தனை யூடியூப் சேனலில் குறி சொல்கிறாங்க, வைக்கிறாங்க, கேட்குறாங்க. அந்த விஜயகாந்தை பற்றி பேசுறது கூட எங்கள் 2 பேர்த்துக்கு அருள் கிடைச்சது, அந்த 2 பேர்த்துக்கு எங்களுக்கு பாக்கியம் கொடுத்தது அப்படின்னா இதுதான் உண்மையான அன்பு.
இந்த வீடியோ மூலியமா ஒரு விஷயம், நம்ம ஐயாவுடைய சிலை திறப்பு விழாக்கு வந்துட்டு இப்போவே அழைப்பு கொடுத்துட்றோம். அப்புறம் இன்னொரு தாய் உள்ளத்தையும் நாங்கள் அழைப்பு கொடுக்கணும், சித்தாஞ்சி அம்மாவையும் இப்போயே நாங்கள் இந்த வீடியோ மூலியமாக சொல்லிடுறேன். ஏன்னா வாழ்ந்தவர்கள் வந்து திறந்து வச்சாக்கா இன்னும் நல்லா இருக்கும். அவருடைய வழியில் நாங்கள் போகிறோம் செல்ல பிள்ளைங்களா, எங்களுக்கெல்லாம் எதுவும் வேண்டாம்.
இப்போ நாங்கள் சொல்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அருள்வாக்கு எது வேணாலும் கூட்டம் எது வேணாலும் நடக்கும் வைக்கணும் அப்படி யாரும் வரமாட்டாங்க. நாங்கள் தப்பான விஷயம் தப்பான காரியத்தெல்லாம் போகிறதில்ல, வைக்கிறதில்ல. உலக மக்கள் நல்லா இருக்கணும். எதுவுமே முடியலையா அந்த பத்திரகாளி காப்பாற்றி கொடுப்பா, நடத்தி கொடுப்பா, அப்படி தான் நாங்கள் வச்சுக்கிறோம் தவிர வேறு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்களை நாடி வர்றவங்க எல்லாமே செய்கிறவங்க தானே எங்கள் அன்புக்கு மட்டும்தான். மற்ற வேஷமோ இதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அது எங்களுக்கு வராதுன்றதை காட்டியும் எங்கள் அம்பாள் எங்களை வழி நடத்துகிறாங்க. நாங்கள் வழி நடத்துகிறோம், நாங்கள் தான் தெய்வம், நாங்கள் தான் சாமி அப்படின்னா இவ்வளோ தூரம் நாங்கள் செய்ய முடியாது. எங்களை வழி நடத்துறது அந்த அண்ணாமலையார், உண்ணாமலையார், இந்த பத்ரகாளி தாய், என் வடநாச்சி தாய். அதே மாதிரி இப்போ காட்டாரமாகவே இருக்கேன், செல்லமகளே இருக்குன்னு வச்சுங்களேன். ஆளுங்க வழி நடத்தலை, மனுஷங்க வழி நடத்தலை. என்னுடைய 18 சித்தர் குருமார் நான் சொல்லுவேன். அது அகத்தியர் சொல்லலாம், என் திருமலரை சொல்லலாம், என் தந்தையை சொல்லலாம், என் குருநாதரை போகரை சொல்லலாம், நாளைக்கு நடக்க போகிறத எல்லாம் சொல்லும். அந்த இடைக்காடர் சித்தரை சொல்லலாம். இந்த சித்த வழிபாட்டில் இருக்கிறனால தான் நாங்கள் இப்படி கஷ்டப்படுறோம். இல்லைன்னா நாங்கள் கஷ்டப்பட மாட்டோம். இந்த சித்த வழிபாட்டில் இருக்கிறனால தான் நாங்கள் எங்கள் கஷ்டத்தை அனுபவிச்சு, வர்றவங்ககிட்ட கஷ்டத்தை அனுபவிச்சு அதை பிறகு நாங்கள் கொடுக்குறோம். அருணகிரிநாதரை கேட்பாங்க, திருவண்ணாமலையில் கிளிமண்டலம்னு ஒன்று இருக்குது, அவர்கிட்ட கேட்டாங்களாம், முருகா எனக்கு பெரிய நோய் கொடு, சாதாரண நோய் கொடுத்துறாத அப்படின்னு தொழுநோய் கொடுத்தாரா முருகன். எதுக்கு தொழுநோய் கேட்டாருன்னா அந்த நோயை கண்டா எல்லா நோயும் பயப்படுமா. அந்த மாதிரி அந்த அந்த நோயை அனுபவிச்சு அதுக்கு பிறகு வைத்தியம் பார்த்துருக்கிறார். அருணகிரிநாதர் 16,000 பாடல் இருக்கார். அதே மாதிரி எங்கள் செல்ல மகன் எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சு வர்ற மக்களுக்கு சொல்லுது. இப்படி யார் எந்த அருள்வாக்கு சொல்கிறவங்க இருக்க மாட்டாங்க, குறி சொல்கிறவங்க இருக்க மாட்டாங்க. மக்களோட மக்களாக இருக்கிறது எனக்கு அபூர்வம். தொட்டு பார்க்க மாட்டாங்க, ஒரு 4 நாள் கழிச்சு பேசணுன்னுவாங்க, நீ வந்தால் தள்ளி நில்லுன்னுவாங்க, ஐயோ உன்னோட வியாதி வந்துருன்னுவாங்க அப்படின்றாங்க. கொரோனா காலத்தில் என் செல்ல மகள்கிட்ட சொன்னோம், எல்லாத்துக்கும் விபூதி கொடுப்பா, எல்லாத்தையும் பேசுப்பா அப்படின்னு. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வர்ற பக்கத்துலலாம் தொட்டுதான் பேசுகிறாங்க. இதை தவறாக எடுக்கிறவங்க வைக்கிறவங்க வச்சுருக்கிறாங்க. நாங்கள் சாதாரண ஆள் தானே, இருக்கிறதுலே நாங்கள் கடைசி ஆள். இப்போ என் செல்ல மகள் நானும் இருக்கிறதுலே கடைசி ஆள், முதல் ஆள்லாம் கிடையாது. கடைசி ஆள் தான் மக்களுடைய எண்ணத்தை புரிஞ்சுக்கிறோம், மக்களுடைய ஆசையை புரிஞ்சுக்கிறோம், மக்களுக்கு என்ன தேவைன்னு புரிஞ்சுக்கிடுவோம். முதல் ஆளாக இருந்தால் கடைசி ஆளை பார்க்க முடியாது. நாங்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு பணிவிடை பண்ணுறவங்க சாமி கீழே இருக்கணும், அந்த அம்பாளோட அருள் கிடைக்கணும், அந்த அம்பாளோட அந்த காட்டாரம்ம பாதத்தை தொட்டுக்கிட்டு இருக்கணும், அங்கே நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அம்பாளுடைய ஆசை. எங்களுக்கு அதுவே போதுமே, வேறு என்ன வேணும்? கட்டுக்கட்டாக பணம் வச்சுருந்தா தூக்கம் வராது, நகை நட்டு வச்சுருந்தா தூக்கம் வராது. அதே மாதிரி அம்பாள்கிட்ட இருந்தால் எங்கள் அம்பாளை தாலாட்டு பாடுறான், எங்கள் தலைமாட்டில் வந்து உட்காடுறான், எங்களுக்கு தேவையை செய்கிறான். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு என் செல்லம்மாட்ட பேசியிருக்கும்போது, கோயிலில் விளக்கு போடுறீங்க, மூலஸ்தானத்தில் விளக்கு போடாதீங்க, வாசலில் விளக்கு போடுங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம். யாராவது பெரியவங்க வந்து தவறி விழுந்துருவாங்க, வச்சுருவாங்க. இப்போ நாங்கள் இப்போ வைரவர் கோயில் விளக்கு போடுறோம், எல்லாமே முன்னாடி போய் விளக்கு போடுறாங்க, தீபத்தட்டெலாம் வச்சுக்கிறோம். இப்போ நாங்கள் விழுந்து கையில் ஒரு 4 இன்ச்சுக்கு ஆணி போயிடுச்சு, சூலாயுதம் 4 இன்ச்சுக்கு போயிடுச்சு. வேறு ஆள்லாம் என்ன பண்ணணும்? பெட்டில் படுத்துருக்கணும், தையல் போடணும், எல்லாம் வச்சுருக்கணும். என் செல்லம்மா கலங்க கூடாது அப்படின்னு என் பத்திராளி நல்லா வச்சுருக்கால, தேவனை நம்பி ஒரு அரசி வந்திருக்கா, அவள் சிரிச்சுக்கிட்டே போகணும், எவ்வளோ துக்கத்தில் வந்திருக்க எல்லாம் வச்சுக்கிறா, நீ எந்திரிச்சு வாடா அப்படின்னு இப்போ ஒரு 8 தையல் போட்டு ஒரு மணி நேரத்தில் 8 தையல் போட்டு உங்கள்கிட்ட பேசியிருக்கிறோம். அதாவது எதுக்கு அப்படி சொல்கிறோம்னா, வர்றவங்கள்ட்ட அன்பாக பேசுங்க. எவ்வளோ கஷ்டத்தில் உங்களை கேட்டு வர்றாங்க. நீங்கள் தான் இங்கே பத்திரகாளி, நீங்கள் தான் காட்டாரம்மா, நீங்கள் தான் கருப்பசாமி, நீங்கள் தான் இந்த பாண்டி முனீஸ்வரர். எவ்வளோ மன்றாடி வராங்க, எவ்வளோ பிரச்சனையில் வராங்க, எல்லாம் வராங்க. அவங்கள நீங்கள் பத்திரகாளியாக காப்பாற்றுங்க, முனீஸ்வரனாக காப்பாற்றுங்க, எந்த சாமி கும்பிட்றீங்களோ ஒரு நிமிஷம் காப்பாற்றுங்க. ஏன்னா சாமி பேசுமா பேசாதுன்னு வராது. இப்போ என் செல்லமாக காட்டாரமாக பேசுகிறா அப்படின்னா பார்க்க எல்லாரும் காட்டாரமாக நினச்சிட்டே வராங்க. அது மாதிரி இந்த அருள்வாக்கு சொல்கிறவங்க எல்லார்ட்டையும் கேட்குறது எல்லாமே உங்களை நம்பி வராங்க, உங்களை நம்பி செய்கிறாங்க, நீங்கள் தான் காப்பாற்றுவாங்கன்னு வராங்க. அப்போ நீங்கள் என்ன சாமி கும்பிட்றீங்களோ, பத்ராளியை கும்பிட்டாலும் சரி, மதுரகாளியை கும்பிட்டாலும் சரி, சிம்மகாளியை கும்பிட்டாலும் சரி, வீரகாளியை கும்பிட்டாலும் நீங்கள் காளியாகணும்னு ஆசைப்படுங்க. உங்கள் சஞ்சலம் யார் வந்து எது வந்து கேட்க வராங்களோ அம்பாள் கொடுக்கும்னு நம்பிக்கை வைங்க. நீங்கள் எந்த சாமி கும்பிட்றீங்களே அந்த சாமி உங்களுக்கு கொடுக்கும், உங்களுக்கு அருளாசி பண்ணும் அப்படின்னு நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை வச்சா மேலும் மேலும் மக்களை காப்பாற்றலாம். இப்போ மக்களுக்கே ஆறுதல் வந்து என்ன தெரியுங்களா, ரொம்ப இப்போ கலியுக காலம், எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க, எவ்வளோ வச்சத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் சாமி மாதிரி பேசுங்க, வர்றவங்களுக்கு எல்லாரும் நடத்தி கொடுக்கணும்னு சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற வார்த்தை தாய் தந்தை சொல்கிற வார்த்தை. அதே மாதிரி நீங்கள் சொல்கிற வார்த்தை, நீங்கள் எந்த சாமியை கும்பிட்றீங்களோ, அம்பாளை கும்பிட்டாலும் சிவனை கும்பிட்டாலும் அவங்க வந்து அவங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. நீங்கள் வாக்கு கொடுங்க. அப்படி இந்த வாக்கு கொடுக்கறதுக்கு எந்த பூஜைகாரம் பண்ண வேணாம், செய்ய வேணாம். சூரியனை பார்த்து கும்பிடுங்க. எந்த தகுதி வேண்டாம். நம்ம பெரிய ஆளாகிறதுக்கு, ஒரு கோயில் பூசாரி ஆகிறதுக்கு எந்த தகுதி எதுவும் வேண்டியதில்லை. எத்தனை மந்திரம் படிக்க வேண்டியதில்லை, எதுவும் படிக்க வேண்டியதில்லை. அதுமாதிரி கண்ணப்பர் 3 நாள் மந்திரம் படிச்சிருக்கார். எந்த மந்திரம் படிக்கிறது உங்களுக்கு எந்த தகுதி வேண்டாம். யாராவது உங்கள் காலில் விழுந்து உயிர் வாங்கிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு தகுதி ரெடி பண்ணிக்கங்க. சொல்ல புரியுதுங்களா? உங்களுக்கு நீங்கள் குறி சொல்கிறவங்க, அருள்வாக்கு சொல்கிறவங்க, உங்களுக்கு எந்த தகுதி வேண்டாம். உங்களையே சாமியை நினச்சி காலில் விழுகுறாங்கல்ல, அவங்க விழுகும்போது நீங்கள் தகுதி வச்சுங்க. அவங்கள வந்து தூக்கும் போதேவும் பத்திராளியாக தூக்குங்க, மதுரைக்காளியாக தூக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவனா கும்பிட்டா சிவனா கூப்பிடுங்க, பெருமாள் கும்பிட்டா பெருமாளை கும்பிடுங்க, ஆஞ்சநேயர் கும்பிடுனா நீங்கள் வந்து காப்பாற்றிடுவ அப்படின்னு நினச்சி உங்களை காலில் விழுகுறாங்க. நீங்கள் யார் யார் உங்கள் காலில் விழுகுறாங்களோ அவங்கள நீங்கள் காப்பாற்றணும். அதில் நம்ம உடல்லே முக்கியமான பாதத்தை சொல்கிறேன் நான். கண்ணு காது நகை நட்டெல்லாம் போடுறோம். நம்ம உடல்லே முக்கியமான பாதமே கால் பாதம் மட்டும்தான். யாராவது உங்கள் காலில் விழுந்துட்டாங்கன்னா நீங்கள் அவங்களை காப்பாற்றுதான் ஆகணும். எதிரியாக இருந்தாலும் மோசமான இருந்தாலும் நம்மளை கொலை பண்ணுற வந்திருந்தா கூட கால் பாதத்துக்கு அவ்வளோ அருமை. அதே மாதிரி அருள்வாக்கு சொல்கிறவங்க, கோயில் பூசாரியாக இருக்கிறவங்க, பெரிய நாணமாக இருக்கிறவங்க, குருமாறு ஃபுல்லாகவே ஆசீர்வாதம் தான் வாங்கினாங்க. அந்த மாதிரி பாதத்துக்கு அவ்வளோ மரியாதை. யாராவது உங்கள்கிட்ட வணங்குறவங்க, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அருள்வாக்கு சொல்கிறவங்க, குறி சொல்கிறவங்க எல்லாருமே யாரும் உங்கள் காலில் விழுந்தாங்கன்னா அவங்கள காப்பாற்றுங்க. நீங்கள் வாக்கு கொடுக்குறதுல அந்த வாக்கு காப்பாற்ற அம்பாள் காப்பாற்றுவோம். அதை வந்து வச்சுங்க. இது வந்து எங்கள் அம்பாளுடைய உதவி, என் செல்லம்மாளுக்கு சொல்கிற உதவி.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.
சரி, சொல்லுங்கப்பா. கொஞ்சம் கொஞ்சம்.